ஆல் இம்ரான் மூணாவது அத்தியாயத்துடைய நாலாவது ஜுஸ்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷதன். முஃமினாக இருப்பாங்க, முஃமினாக இருந்து அவர்களிடம் தவறுகள் நடக்கும். முஃமினாக இருந்தாங்க, அல்லாஹ் நம்புறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க தவறு செய்ய மாட்டாங்களா? கண்டிப்பாக தவறு செய்வாங்க. அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் மக்கள் எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி தவறுகளும் அவர்களுடைய மனிதர் இயல்பில் அவர் நடந்திருக்கும். முஃமினாக இருந்து அவர்களும் தவறுகளை செய்திருப்பாங்க. மக்கள் எல்லாம் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க, இந்த மனுஷன் இப்படி தப்பு செய்வானா அப்படின்னு. ஆனா அவங்க இந்த தப்பை செஞ்சிருப்பாங்க. வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், ஒரு மானக்கேடான விஷயங்களை அந்த ஒரு மனிதன் செய்திருந்தால், யாரு? முஃமினாக இருக்கக்கூடியவன். வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும், அல்லது தனக்கு மேல் அநியாயம் செய்திருக்கக்கூடிய ஒரு மனிதன், அல்லது மானக்கேடான விஷயத்தை செய்திருக்கக்கூடிய ஒரு மனிதன் தவறுகள் செய்திருந்தால் ஸக்கருல்லாஹ், அவர்கள் உடனடியாக அல்லாஹ்வை நினைவு கூறுவார்கள். அதனாலதான் அல்லாஹ் ஒரு மனிதனை தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிட்டா முதல் தண்டனை என்ன தெரியுமா? தண்டனைக்கு அந்த ஒரு பாவத்துக்கு மேல் பாவம் செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் அவனுக்கு உருவாக்கி தந்துடுவான். இப்ப சிகரெட் குடிக்கிறா, அடுத்த நேரத்துல மது குடிக்கிற மாதிரி, அதுக்கப்புறம் பெண்களை விபச்சாரம் பண்ற மாதிரி, திருடறது, இது எல்லாமே அந்த கெட்ட நண்பர்கள், அந்த கெட்ட சூழ்நிலைகள், அந்த சந்தர்ப்பங்கள், இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய முதல் தண்டனை. உண்மையான முஃமினாக இருந்தால் அவனுடைய உள்ளத்தில் பயம் வரும். நாம் செய்யக்கூடாது தப்பு, தெரியாம வட்டி வாங்கிட்டோம், கஷ்டத்துல வட்டி வாங்கிட்டேன், பொய் சொல்லக்கூடாது திடீர்னு பொய் சொல்லிட்டேன், அவங்க நல்லவங்க ஆனா அவங்க பின்னாடி புறம் பேசிட்டேன், அவங்க கிட்ட இப்படி பேசக்கூடாது ஆனா தவறுதலா கெட்ட வார்த்தையை பேசிட்டேன். அப்போ முஃமினாக இருந்தால் அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு உள்ளத்தில் அவர்களுக்கு ஒரு அல்லாஹ்வுடைய நினைவு வரும். அல்லாஹ் இதை பற்றி நாளை மறுமையிலே கேட்பானே, இந்த பாவம் செஞ்சிட்டேனே, இந்த வட்டி வாங்கிட்டேனே, நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடம் எதிராளியாக போர் செய்யறதுக்கு ரெடியா இருப்பானே, மறுமையில இதை பற்றி கேள்வி கேட்டால் நான் அதற்கு என்ன பதில் சொல்லுவேன்? எனக்கு திடீர்னு மரணம் வந்துட்டான், எனக்கு மலக்குல் மௌத் எப்படி என்னோட ரூஹை எடுப்பாங்க? அந்த மரணத்துக்கு அப்புறம் என்னுடைய நாவுல கலிமத்து தௌஹீத் லா இலாஹ இல்லல்லாஹ் வரலன்னா என்ன ஆகும்? இந்த பாவத்தின் காரணமாக நான் நரகத்துல போயிட்டேன்னா என்ன நடக்கும்? அல்லாஹு அக்பர். முஃமினாக இருந்தால் அவன் அச்சப்படுவான், ஒரு பயப்படுவான், அவனுக்கு அல்லாஹ்வுடைய நினைவு வரும். ஸக்கருல்லாஹ ஃபஸ்தக்ஃபரு, வெறும் அல்லாஹ் நினைச்சிட்டு அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், தன்னுடைய பாவத்தில் அவங்க பாவ மன்னிப்பு கேட்பாங்க, தௌபா செய்வாங்க. யா அல்லாஹ், இந்த பாவத்தை செஞ்சிட்டேன், இந்த பாவத்தை செஞ்சிட்டேன், நான் இந்த தவறு செய்யக்கூடாது செஞ்சிட்டேன், திருடக்கூடாது திருடிட்டேன், அந்நியானிடம் பார்க்கக்கூடாது பார்த்துட்டேன், தவறுதலா பேசிட்டேன், தவறான காட்சி பார்த்துட்டேன், வட்டி வாங்கக்கூடாது வாங்கிட்டேன், இந்த மாதிரி என்னென்ன தவறுகள் எல்லாம் இருக்கிறதோ.